இப்ப எனக்குள்ள இருக்கக்கூடிய தாழ்மை அது கிறிஸ்துவின் தாழ்மையா உலகத்துக்குரிய தாழ்மையான்னு நம்ம அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். என்ன கேட்கணும்? ஆண்டவரே, எனக்கு சூழ்நிலைகளை அனுமதிங்க, சூழ்நிலை அனுமதிங்க. அந்த சூழ்நிலை அனுமதிக்கும் போதே நமக்கு தெரியும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரலோகத்தை விட்டு அவர் பூமிக்கு மனுஷ குமாரனா இறங்கி வந்தார். அவர் கலிலேயா விட்டு யோர்தானுக்கு அவர் இறங்கி வந்தார். அவர் கடைசி வரை தன்னை தாழ்த்தினார், அடிமையை போல தன்னை அர்ப்பணித்தார். சிலுவையில ஜனங்களுக்காக தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார். அவ்வளவு கேவலப்படுத்துறாங்க, அவ்வளவு அவமானப்படுத்துறாங்க, நிந்திக்கிறாங்க, பரியாசம் பண்றாங்க. சரி, கீழே இருக்கக்கூடிய மக்கள் அப்படி பேசுறாங்க அப்படின்னா தன்னோடு கூட சிலுவையில தொங்கிக் கொண்டு இருக்கிற அந்த ரெண்டு கள்ளர்கள் என்ன செய்தார்கள்? இயேசுவை நிந்தித்தார்கள். ரெண்டு பேரும் நிந்திக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த நிந்தித்த கள்ளன், ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் வருகிற போது அடியேனை நினைத்தருளும் என்று சொல்லி ஜெபிக்கிற போது, ஆண்டவர் இவ்வளவு நேரம் நிந்திச்ச, நீ கண்டிப்பா இங்க போகணும், நரகத்துக்கு தான் போகணும், உனக்கு பாவ மன்னிப்பே இல்லை. இயேசு பாருங்க, இன்றைக்கு என்னோடு கூட பரதீசில் இருப்பார். எவ்வளவு பெரிய வார்த்தை. பிதாவை நோக்கி ஜெபிக்கிறார். அங்கு இருந்த பிலாத்துக்காக, ஏரோதுக்காக, அங்கு இருந்த நிந்தித்த அத்தனை பேருக்காக, தன்னை சிலுவையில் அறைந்தவர்களுக்காக, சிலுவையில தொங்க விட்டவர்களுக்காக, கொடிய வேதனை சந்திக்க வச்ச எல்லாருக்காகவும் அவர் ஜெபிக்கிறாரு. பிதாவே, தாங்க செய்யக்கூடிய தவறு இன்னதென்று அறியாது இருக்கிறார்கள், மன்னிங்கப்பா. அதனால மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். அவமானத்துக்கு மத்தியில, பாடுகளுக்கு மத்தியில, நிந்தைகளுக்கு மத்தியில, வேதனைக்கு மத்தியில, கண்ணீருக்கு மத்தியில அவர் பிதாவாகிய தேவனுக்கு அவர் கீழ்ப்படிந்து தனக்குள் இருக்கக்கூடிய தாழ்மையை அவர் நிரூபித்தார்.